பிரபலமான சீரியலோட Last Day Shoot பார்த்தீங்கன்னா முடிஞ்சுது. ஸோ அந்த விஷயத்தை அதில் நடிக்கிற ஒரு நடிகையை ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்ன சீரியல் எந்த தொலைக்காட்சியில் வந்துட்டு இருந்தது அப்படின்னு சொல்லி முழு விவரத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். ஆகஸ்ட் 2023லேருந்து ஜீ தமிழில் வந்துட்டுருக்க ரொம்பவும் பிரபலமான ஒரு தொடர் தான் இதயம். கிட்டத்தட்ட ஒரு 650 எபிசோடுகளை தாண்டி இந்த சீரியலானது போயிட்டுருக்கு. ஸோ இதில் பாரதியாக நடிச்சிட்டு வந்த ஜனனி ஆகட்டும், ஆதியாக நடித்த ரிச்சர்ட் ஆகட்டும், எல்லாருமே அவங்கவுங்க கதாபாத்திரத்தை ரொம்பவுமே நேர்த்தியாக பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால தான் 650 எபிசோடுகள் கடந்து ரன் ஆகிட்டு இருந்திருக்கு. இந்த சீரியல் முடிய போகுது அப்படின்னு சொல்லி முன்னாடியே நம்ம ஒரு வீடியோவில் பார்த்துருந்தோம். பட் லாஸ்ட் டே ஷூட்டே பார்த்திங்கன்னா இப்போ முடிஞ்சிருக்கு. ஸோ அதில் இந்த சீரியலில் தமிழ் கேரக்டரில் நடிக்கிற ஆலியா அவங்களே அது குறித்த ஒரு பதிவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் Last Day Shoot அப்படின்னு சொல்லியும் மென்ஷனாக இருந்தது. ஸோ அதிலே கிளியராக சொல்லியிருக்காங்க, last day shoot of Idhayam season 1, season 2 வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் இதில் ஹீரோ ஹீரோயினாக நடித்தவங்களே அதில் திருப்பி நடிப்பாங்களா அப்படிங்கிற தகவல் இன்னும் தெரிய வரல. இதயம் சீரியல் முடியறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Season 2 வந்தால் பார்த்து சப்போர்ட் பண்ணுவீங்களா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கீழே சொல்லுங்கள்.